வணக்கம் அன்பு உறவுகளே. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எத்தனை விழுக்காடு வாக்குகளை பெறும் அப்படிங்கிற நிலை மாறி எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கு. இப்ப நான் சொன்னது உங்கள பல பேருக்கு நம்ப முடியாததா இருக்கலாம், இன்னும் சில பேருக்கு கேலியும் கிண்டலுமா கூட இருக்கலாம். ஆனா உண்மையான கள நிலவரம் என்ன அப்படின்னு தீவிரமா ஆழமா ஆராய்ஞ்சி பார்க்கும்போது அது பல இடங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களுக்கும் சாதகமா மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில நாம் தமிழர் கட்சிக்கு முதல் வெற்றியை தரப்போகின்ற தொகுதியா நாம் பார்க்கிறது திருச்சி மக்களவை தொகுதியை தான். அந்த வெற்றி எப்படி சாத்தியமாக போகுது அப்படிங்கறத தான் இப்ப தகுந்த சான்றுகளோடையும் புள்ளி விவரங்களோடையும் விரிவா பார்க்க போறோம். சரியா? இப்ப உண்மையான கள நிலவரம் என்ன அப்படிங்கறத பத்தி முதல்ல விரிவா பார்த்துடலாம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சி சார்பாக திருச்சி மக்களவை தொகுதியில் jallikattu_rajesh வேட்பாளரா நிறுத்தப்பட்டிருக்கிறார். அடுத்ததா திமுகவின் கூட்டணி கட்சியான மதிமுகவிற்கு இந்த முறை திருச்சி தொகுதியை ஒதுக்கி இருக்கிறாங்க. மதிமுகவின் தலைவரான ஐயா vaiko திருச்சி தொகுதியில தன்னுடைய மகனான துரை வைகோவை வேட்பாளரா நிறுத்தி இருக்கிறாரு. சரியா? அடுத்ததா அதிமுக சார்பாக கருப்பையாவும் பாஜக கூட்டணி கட்சியான அமமுக சார்பாக செந்தில் நாதனும் போட்டி போடுறாங்க. இப்ப திருச்சி தொகுதியை எடுத்துக்கிட்டா அந்த தொகுதியில எந்த கட்சி அதிகமான முறை வெற்றி பெற்று இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒன்னு காங்கிரஸ், அடுத்து அதிமுக. அதுலயும் குறிப்பா 2004ல இருந்து 2019 வரைக்குமான 4 நாடாளுமன்ற தேர்தலை எடுத்து பார்த்தா அதுல ஒரு முறை மதிமுகவும் ஒரு முறை காங்கிரசும் 2 முறை அதிமுகவும் தான் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. இப்ப 2004 நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த மதிமுக திருச்சி தொகுதியில வெற்றி பெற்றாங்க. அன்னைக்கு அந்த கட்சி சார்பாக திருச்சி தொகுதியில் போட்டியிட்டது எல் கணேசன். இப்ப இந்த வெற்றியை மனசுல வச்சுக்கிட்டு தான் ஐயா vaiko மறுபடியும் திமுக காங்கிரஸ் கூட்டணியில திருச்சி தொகுதியை இப்போதைக்கு கேட்டு வாங்கி இருக்கிறாரு. ஆனா இந்த முறை தன்னுடைய மகனை வேட்பாளரா நிறுத்தி இருக்கிறாரு. மறுபடியும் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு அவர் உறுதியா நம்புறாரு. ஆனா இந்த கணக்கு அவருக்கு எந்த விதத்திலையும் கை கொடுக்க போறது கிடையாது. அது ஏன் அப்படிங்கறத பத்தி பின்னாடி நான் உங்களுக்கு விரிவா எடுத்து சொல்றேன். அடுத்ததா 2009 நாடாளுமன்ற தேர்தல், 2014 நாடாளுமன்ற தேர்தல், இந்த ரெண்டு தேர்தல்லையும் அதிமுக தான் வெற்றி பெற்றுச்சு. அடுத்ததா 2019 நாடாளுமன்ற தேர்தல்ல திமுக காங்கிரஸ் கூட்டணியில காங்கிரஸ் தான் tirchy தொகுதியில வெற்றி பெற்று தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சாங்க. சரியா? இப்ப tirchy தொகுதியை பொறுத்த வரைக்கும் திருவரங்கம், tirchy மேற்கு, tirchy கிழக்கு, திருவெறும்பூர், கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை அப்படின்னு 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி இருக்கு. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள்லையும் திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வெற்றி பெற்றாங்க. ஆக இந்த சட்டமன்ற தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவின் ஆதிக்கம் தான் இப்ப பலமா இருக்கு. சரியா? இப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்ட ஐயா சு திருநாவுக்கரசு அவர்கள் வாங்கிய வாக்குகள் எவ்வளவு அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா 6,21,285 வாக்குகள் வாங்கி இருக்காரு. இது எல்லாமே காங்கிரஸ் மற்றும் திமுகவின் வாக்குகள் மட்டும் கிடையாது, இதுல அதிமுகவின் வாக்குகளும் இருக்கு. அது எப்படிப்பா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? அதை இன்னும் கொஞ்ச நேரத்துல விரிவா உங்களுக்கு விளக்கி சொல்றேன். அடுத்ததா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த தேமுதிக தான் tirchy தொகுதியில போட்டி போட்டாங்க. அவங்க 1,61,999 வாக்குகள் வாங்கினாங்க. அடுத்ததா அமமுக, அவங்க 1,00,818 வாக்குகள் வாங்கினாங்க. அடுத்ததா நாம் தமிழர் கட்சி 2019 நாடாளுமன்ற தேர்தலில் tirchy தொகுதியில 65,286 வாக்குகள் வாங்கினாங்க. அடுத்ததா மக்கள் நீதி மய்யம் 42,134 வாக்குகள் வாங்கினாங்க. இப்ப திருநாவுக்கரசு 6,21,285 வாக்குகள் வாங்கி இருக்காரு தெரியுமா? இதுல காங்கிரஸ் கட்சி திமுகவின் வாக்குகள் மட்டும் கிடையாது, அதிமுகவின் வாக்குகளும் இருக்குன்னு சொன்ன தெரியுமா? அது எப்படி அப்படிங்கறத இப்போ உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். அதுக்கு ஒரு தேர்தல் முன்னாடி போவோம். 2014 நாடாளுமன்ற தேர்தலை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி திமுக அதிமுக அப்படின்னு எல்லாருமே தனித்தனியா தான் போட்டி போட்டாங்க. ஏன் அப்படின்னா திமுக காங்கிரஸ் கட்சியை கூட்டணியில இருந்து கழட்டி விட்டுட்டாங்க. அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் tirchy தொகுதியில காங்கிரஸ் தனித்து தான் போட்டி போட்டுச்சு. அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி எவ்வளவு வாக்குகள் வாங்குச்சு தெரியுமா? 51,537. அடுத்ததா திமுக எவ்வளவு வாக்குகள் வாங்குச்சு தெரியுமா? 3,08,002 வாக்குகள். வெற்றி பெற்றது யாரு? அதிமுக தான். அதிமுக வேட்பாளரான ப குமார் 4,58,478 வாக்குகள் வாங்கினார்.
இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, 2014 நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக வேட்பாளர் 4.5 லட்சம் வாக்குகள் வாங்கி இருக்காரு. ஆனா அதே கட்சி தன்னுடைய கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு 2019 நாடாளுமன்ற தேர்தலில் tirchy தொகுதியை ஒதுக்கி கொடுக்கறாங்க. அப்ப அதிமுகவை சேர்ந்த உறுப்பினர்கள் யாருக்கு வாக்கு செலுத்தி இருக்கணும்? தேமுதிகவிற்கு தான் வாக்கு செலுத்தி இருக்கணும். ஆனா தேமுதிக எவ்வளவு வாக்குகள் வாங்கி இருக்கு? 1,61,999 வாக்குகள் மட்டும்தான். அப்ப மீதி 3.5 லட்சம் வாக்குகள் எங்க போச்சு? ஆனா 2014 நாடாளுமன்ற தேர்தலின் போது வெறும் 51,537 வாக்குகள் வாங்கின காங்கிரஸ் கட்சி 2019 நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்குகள் வாங்கி இருக்கு? 6,21,285 வாக்குகள். 51,000 எங்க இருக்கு? 6,21,000 எங்க இருக்கு? சரி, அப்படியே நீங்க திமுக வாக்குகளையும் சேர்த்துக்குங்க. இப்ப திமுக வந்து 2014ல 3,08,002 வாக்குகள் வாங்கினாங்க. அப்படியே காங்கிரஸ் கட்சியோட வாக்குகளையும் கூட்டுங்க, மொத்தம் எவ்வளவு ஆச்சு? 3,51,000 வாக்குகள் தான் வருது. ஆனா மீதி 3 லட்சம் வாக்குகள் எங்க இருந்து வந்துச்சு? அதைத்தான் சொல்றேன், அது எல்லாமே அதிமுகவின் வாக்குகள். ஏன் அதிமுகவின் வாக்குகள் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோடியின் 5 ஆண்டு கால ஆட்சி, அதன் மீது இருந்த வெறுப்பு. அடுத்ததா அதிமுக பாஜக கூட்டணியை விரும்பாத அதிமுக தொண்டர்கள், இவங்களுடைய அதிருப்தி வாக்குகள் எல்லாமே முக்கால் வாசி திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் போயிருக்கு. அதன் பிறகு கொஞ்சம் அதிருப்தி வாக்குகளை அமமுகவும் அறுவடை செஞ்சிருக்கு. அது எவ்வளவு அப்படின்னா 1,00,818 வாக்குகள். இப்போ உங்களுக்கு தெளிவா புரியுதா tirchy தொகுதி எப்படியெல்லாம் ஃபங்க்ஷன் ஆகுது, அன்னைக்கு அரசியல் நிலவரம் என்ன அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு தான் வாக்காளர்களும் சரி கட்சி தொண்டர்களும் சரி தங்களுடைய கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துறாங்க அப்படிங்கறது எல்லாமே இப்போ உங்களுக்கு தெளிவா புரிய வந்திருக்கும், சரியா? ஆக இதுதான் ஆக்சுவல் கள நிலவரம். இப்ப இந்த கள நிலவரம் எப்படி நாம் தமிழர் கட்சி வேட்பாளரான jallikattu ராஜேஷுக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜல்லிக்கட்டு ராஜேஷை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருக்கின்ற முதல் சாதகமான அம்சமே அவருடைய எதிரணியில இருக்கின்ற வேட்பாளர்கள் தான். அதுலயும் குறிப்பா திமுகவின் கூட்டணி கட்சியான மதிமுகவின் வேட்பாளரான துரை vaiko ரொம்பவே வீக்கான ஒரு வேட்பாளரா இருக்காரு. துரை வைகோவை பொறுத்த வரைக்கும் தொகுதியோட கள நிலவரமும் சரி, கூட்டணியில இடம் கொடுத்த திமுகவோட சப்போர்ட்டும் சரி, அவருக்கு சாதகமா இல்ல, எதிராக தான் இருக்கு. எப்படி அப்படிங்கறத விரிவா சொல்றேன். இப்ப tirchy நாடாளுமன்ற தொகுதியை எடுத்துக்கிட்டா அந்த தொகுதியில முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த கள்ளர் சமூக மக்கள் தான் பெரும்பான்மையா வசிக்கிறாங்க. அவங்களுக்கு அடுத்தபடியா முத்தரையர் சமூகத்தை சேர்ந்த மக்களும் வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்த மக்களும், அதன் பிறகு கடைசியா குறிப்பிட்ட எண்ணிக்கையில கணிசமான அளவிற்கு ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த மக்களும் வசிக்கிறாங்க. இதுதான் தொகுதியோட அடிப்படை சமூக கட்டமைப்பு நிலவரம். இப்ப இப்படி ஒரு சமூக கட்டமைப்பு இருக்கிறதால தான் கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது tirchy தொகுதியில காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக போட்டியிட்ட ஐயா சு திருநாவுக்கரசு 6,21,285 வாக்குகள் வாங்க முடிஞ்சது. என்னதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த 6.25 லட்சம் வாக்குல அதிமுகவின் அதிருப்தி வாக்குகளும் இருந்தாலும் இந்த சமூக கட்டமைப்பும் ஐயா திருநாவுக்கரசு இந்த அளவிற்கு வாக்குகள் வாங்குறதுக்கு கை கொடுத்திருக்கு. ஏன் அப்படின்னா ஐயா திருநாவுக்கரசு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். என்னுடைய நினைவு சரியா இருந்தா ஐயா திருநாவுக்கரசு மறவர் சமூகத்தை சேர்ந்தவர். சரியா? ஆக தொகுதியோட அடிப்படை சமூக கட்டமைப்பு நிலவரமே இப்படி இருக்கும்போது மதிமுக யார வேட்பாளரா நிறுத்தி இருக்கு? நாயுடு சமூகத்தை சேர்ந்த தெலுங்கரான துரை வைகோவை வேட்பாளரா நிறுத்தி இருக்கு. முதல் பால்லையே அவுட்டு. ஐயா vaiko என்ன கணக்கு பண்ணி இந்த தொகுதியை வாங்கினாரு அப்படின்னா, ஏற்கனவே கடந்த 2004 நாடாளுமன்ற தேர்தலின் போது இதே திமுக காங்கிரஸ் கூட்டணியில இடம் பெற்று tirchy தொகுதியை கேட்டு வாங்கி அந்த இடத்துல எல் கணேசன் அப்படிங்கிற ஒருத்தரை வேட்பாளரா நிறுத்தி வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினரா ஆக்குனார். மறுபடியும் இந்த tirchy தொகுதியும் திமுக காங்கிரஸ் கூட்டணியும் நமக்கு கை கொடுக்கும், எப்படியாவது நம்முடைய மகனை எம்பி ஆக்கிடலாம் அப்படின்னு மனக்கணக்கு போட்டு பகல் கனவு கண்டு இந்த தொகுதியை கேட்டு வாங்கினாரு. ஆனா தொகுதியோட அடிப்படை சமூக கட்டமைப்பே துரை வைகோவிற்கு எதிராக இருக்கு. சோ இதுலயே பாதி சோலி முடிஞ்சு போச்சு. அடுத்ததா கூட்டணியில இடம் கொடுத்த சீட்டு கொடுத்த திமுகவே துரை வைகோவை முழுசா சப்போர்ட் பண்ணவே இல்லை. இப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் tirchy நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளராக அவங்க KN நேருவை தான் நியமிச்சிருக்கிறாங்க. ஐயா KN நேருவிற்கும் மதிமுக வேட்பாளரான துரை வைகோவிற்கும் இடையில எந்த அளவிற்கு ஒற்றுமை இருக்கு அப்படிங்கிறத சமீப காலங்கள்ல நாம தெளிவா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். மேடையில வச்சு துரை வைகோவை ஓட்டு மட்டும் கேளுடா நாயே அப்படின்னு திட்டினாரு ஐயா KN Nehru அவர்கள். ஆக ஐயா KN நேருவிற்கும் துரை வைகோவிற்கும் இடையில ஏழாம் பொருத்தமா தான் இருக்கு. பெரிய அளவிற்கு தொகுதியில எந்த இடத்துலையும் பரப்புரை நடந்த மாதிரி நான் பார்க்கவே இல்லை. அடுத்ததா துரை வைகோவிற்கும் மதிமுகவிற்கும் இருக்கின்ற மிகப்பெரிய மைனஸே அவங்களுடைய பழைய பம்பரம் சின்னம் இப்ப அவங்க கிட்ட இல்ல. அதுக்கு பதிலா புதுசா தீப்பெட்டி சின்னத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கு தேர்தல் ஆணையம். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதகமான அம்சம். ஏன் அப்படின்னா மதிமுக அப்படின்னு சொன்ன உடனே பல பேருக்கும் நினைவுக்கு வர்றது இந்த பம்பரம் சின்னம் தான். இப்ப ஊருக்கு வெளியில மதிமுகவின் கொடி கம்பத்துக்கு முன்னாடி வைக்கப்பட்டிருக்கின்ற கல்வெட்டுல பம்பரம் சின்னம் தான் செதுக்கப்பட்டிருக்கும். இன்னைக்கும் பல பேருக்கு மதிமுகவின் சின்னம் என்ன அப்படின்னு கேட்டா பம்பரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப அது எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு. அவங்களுக்கு தீப்பெட்டி சின்னம் புதுசா கிடைச்சிருக்கு. சரி, இந்த சின்னத்தையாவது, இந்த புது சின்னத்தையாவது மக்கள் மத்தியில பரவலா கொண்டு போய் சேர்க்கறதுக்கு திமுகவின் ஆதரவு இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. திமுகவோட IT wing மிகப்பெரிய அளவிற்கு மக்கள் மத்தியில இந்த தீப்பெட்டி சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. இன்னமும் tirchy நாடாளுமன்ற தொகுதியில பல பேருக்கு மதிமுகவிற்கு தீப்பெட்டி சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலே தெரியல. அடுத்ததா என்னதான் திருச்சிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளையும் திமுக தன்னுடைய கையில வச்சிருந்தாலும் தொகுதியோட மக்கள் மனநிலை அப்படின்னு எடுத்து பார்த்தா முழுக்க முழுக்க திமுகவிற்கு எதிரான அதிருப்தி மனநிலையில தான் இருக்காங்க. அதான் நீங்களே பார்த்திருப்பீங்களே, வாக்கு கேட்டு போன பல இடங்கள்ல திமுகவின் நாடாளுமன்ற வேட்பாளர்கள் மக்களால விரட்டி அடிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான கள நிலவரமே. இதுதான் இப்ப திருச்சியோட கள நிலவரமாகவும் இருக்கு. அதாவது ஏற்கனவே 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியா இருந்தது யாரு? அதிமுக தான்.
அப்படி ஒரு சூழல்ல கூட திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சி வேட்பாளரான ஐயா திருநாவுக்கரசு தான் tirchy தொகுதியில வெற்றி பெற்றார். இப்பவும் அதே மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கு. 3 ஆண்டு கால திமுகவின் ஆட்சியால மக்கள் எல்லோருமே திமுக மேலையும் அதனுடைய ஆட்சி மேலையும் மிக கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. அதனால உறுதியா சொல்லலாம், அவங்களுடைய கூட்டணி கட்சி வேட்பாளரான duraivaiko வெற்றி பெறுவதற்கு 85 விழுக்காடு வாய்ப்பே இல்லை. அடுத்ததா அமமுக எல்லாம் ஒரு போட்டியே கிடையாது, அதை நீங்க வந்து கணக்கிலேயே எடுத்துக்காதீங்க. என்னதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 1,00,818 வாக்குகள் வாங்கி இருந்தாலும் அது எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுகவின் அதிருப்தி வாக்குகள் தான். அதிமுக பாஜக கூட்டணியை பிடிக்காம பல பேர் டிடிவி தினகரனோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு செலுத்திய வாக்குகள் தானே தவிர அது எல்லாமே டிடிவி தினகரனோட தனிப்பட்ட செல்வாக்கிற்கு கிடைத்த வாக்குகள் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. சோ ஆக்சுவல் கள நிலவரப்படி இப்ப போட்டியே அதிமுக வேட்பாளரான கருப்பையாவிற்கும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரான ஜல்லிக்கட்டு ராஜேஷிற்கும் இடையில தான். இதுதான் தொகுதியோட உண்மையான கள நிலவரம். தெளிவா புரிஞ்சுதா? கொஞ்சம் சிரமப்பட்டு உழைச்சா நிச்சயமா சொல்றேன், tirchy தொகுதியில நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற முடியும். திரும்பவும் சொல்றேன், மனசை தளர விடாம உழைச்சா போதும், நிச்சயமாக tirchy நாடாளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியால வெற்றி பெற முடியும். இல்லைன்னா இரண்டாவது இடத்திற்காவது வர முடியும். இப்ப அதிமுகவையே எடுத்துக்கங்க, அவங்க என்ன புனிதமான கட்சியா? அவங்களும் ஊழல்வாதிங்க தான், அவங்களும் பாஜக கூட கூட்டணி வச்சவங்க தான். ஆக ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிற மக்களுக்கு ஒரே மாற்று சக்தியாக களத்தில் இருப்பது நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய வேட்பாளரான jallikattu_rajesh தான். சோ வெற்றி நமக்கு கண்ணுக்கு எதிர்க்க இருக்கு. ஆனா என்ன, அதை அடையிறதுக்கு கடுமையா உழைக்கணும், அவ்வளவுதான். சரியா புரிஞ்சுதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.